ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது mahisamayalvlog channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மத்தியானத்துலேருந்து ஈவினிங் vlog தான் பார்க்க போகிறோம். இது புதன்கிழமை அன்றைக்கி எடுத்த வீடியோ. இன்றைக்கி மத்தியானம் லஞ்ச் வந்து என்னென்னு பார்க்கலாமா? இதில் வந்து ரசம் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து தட்டைப்பயிறு கிரேவி. ஒயிட் ரைஸ் கூட ரசம் ஊற்றி சாப்பிட்டுட்டு இந்த தட்டைப்பயிறு கிரேவி வெஞ்சனம் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படி சொல்லி கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் வந்து ஒயிட் ரைஸ் இருக்குது. நானும் ஹஸ்பண்டும் வந்து ஆல்ரெடி சாப்பிட்டோம். இன்னும் மிச்சம் வந்து குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்து சாப்பிட்டுக்குவாங்க. இதில் வந்து லெமன் ஜூஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஊர்லேருந்து ஸ்நாக்ஸ் வந்து என் தம்பி வந்து கொரியர் அனுப்பியிருந்தான். அது என்னென்ன இருக்குதுன்னு வாங்க பார்க்கலாம். இது வந்து பால்கோவா. பால்கோவா வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து வாங்கியிருந்தான். எங்கள் ஊர் ஸ்பெஷலாக பக்கோடா. அப்புறம் இதில் வந்து சீவல், இது வந்து மிச்சர். எங்கள் ஊரில் இது மூணுமே ரொம்ப டேஸ்ட்டாக கிடைக்கும். வேறு எந்த ஊர்லேயும் இந்த மாதிரி டேஸ்ட் வந்து கிடைக்கிறதில்ல. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா மசாலா கடலை. என் ஹஸ்பண்டுக்கு இந்த மசாலா கடலையோட டேஸ்ட் வந்து பிடிச்சிருந்தது. அதுக்காகவே வாங்கி வந்து அனுப்ப சொல்லியிருந்தோம். ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கம் ஒரு வேலையாக என் தம்பி போயிருந்தனால அங்கேருந்து பால்கோவா வாங்கிட்டு வந்துட்டு அப்புறம் எங்கள் ஊருக்கு வந்து வேறு பலகாரமெல்லாம் வாங்கி எங்களுக்கு வந்து கொரியரில் வந்து அனுப்பியிருந்தான். பால்கோவானாலே ஸ்ரீவில்லிபுத்தூர் தானே ஃபேமஸ்ஸு. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ஆல்ரெடி நாங்கள் எல்லாருமே கொஞ்சம் சாப்பிட்டோம். 1/4 கிலோ பாக்கெட் பால்கோவா வந்து 2 பாக்ஸ் வந்து அனுப்பியிருந்தான். இந்த எங்கள் ஊர் பக்கோடா வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயத்துலேயே வந்து செய்வாங்க பக்கோடாலாம். அதனாலேயே வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த பக்கோடா. இதில் வந்து பார்த்திங்கன்னா அல்வா தான் இருந்தது. அதில் வேறு பாக்ஸ் வந்து உள்ளே மாட்டிக்கிச்சு, உங்களுக்கு காமிக்கிறதுக்கு முடியல. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு காமிக்கிறேன். அல்வாவும் பார்த்திங்கன்னா திருநெல்வேலி தான் வாங்க சொல்லியிருந்தேன். அவன் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்லேயே அல்வா வந்து வாங்கிட்டான். ஆனால் அதுவும் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. நான் போன மாதம் வந்து மே மாதம் லீவுக்கு ஊருக்கு போகும்போது அங்கே வந்து திருநெல்வேலி போனப்போ அல்வா வாங்கிட்டு வந்திருந்தேன். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இது வந்து பக்கோடா. இது வந்து சின்ன வெங்காயத்துலேயே செய்வாங்க. மற்ற ஊர்களில் பெரிய வெங்காயத்தில் செய்கிறாங்களோ என்னமோ தெரியல. ஆனால் சின்ன வெங்காயத்துலேயே செய்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா சீவல். வேறு ஊர்கள்லாம் பார்த்திங்கன்னா ரிப்பன் பக்கோடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது சீவல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த பலகாரம் எல்லாம் நாங்கள் கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துட்டு மிச்சம் எல்லாத்தையும் நான் வந்து ஒரு பக்கெட்டில் போட்டு எடுத்து வச்சிடுறேன். இன்னும் இல்லைன்னா கரப்பான்பூச்சி தொல்லை வீட்டில் தாங்க முடியாது. அதனால எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணி வச்சிடுறேன். உங்களில் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ஊர்லேருந்து வர்ற ஸ்நாக்ஸ் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் என்னென்ன ஸ்நாக்ஸ் எல்லாம் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்பெஷலான ஸ்நாக்ஸ் நேமையும் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நான் வந்து வெளியே கிளம்ப போகிறேன். இந்த அட்டைப்பெட்டி வந்து இருக்கட்டும், எதுக்கும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். வேறு குப்பையில் போடுறதெல்லாம் எடுத்து குப்பையில் வந்து போட்டாச்சு. நம்மளுக்கு எதுக்காவது கிராஃப்ட் ஒர்க்கு யூஸ் ஆகும் இந்த அட்டைப்பெட்டி.
டைம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து 1:20 ஆயிடுச்சு. நான் வந்து வெளியே கிளம்புறதுக்காக இந்த சாரீ வந்து எடுத்து வச்சுருந்தேன். இது வந்து காட்டன் சாரீ. என்கிட்ட இருக்க ஒரு கொஞ்சம் காட்டன் சாரியை உங்ககிட்ட வந்து காமிக்கிறேன். ஆனால் என்கிட்ட இருக்க காட்டன் சாரீலே கொஞ்சம் எனக்கு குவாலிட்டியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுறது இந்த சாரீ மட்டும்தான். இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. எல்லாருக்குமே இந்த மாதிரி காட்டன் சாரீ தான் கொடுப்பாங்க. நம்ம காசு கொடுத்து வாங்கணும். இதுக்கு வந்து மெரூன் கலர் ப்ளவுஸ் வந்து போட்டுக்கலாம். ஆனால் எனக்கு வந்து ஃபீல் ஆகுறது என்கிட்ட ஒரு 4-5 சாரீ இருக்குது. ஆனால் இந்த முதல்ல காட்டினல மஞ்சள் கலர் சாரீ அது வந்து தான் நல்லா குவாலிட்டியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. இது இப்போ இன்னொரு கோயில் கும்பாபிஷேகத்துக்கு எங்கள் ஊரில் கொடுத்த சாரீ. இது வந்து இன்னும் கட்டலை, புதுசாக அப்படியே இருக்குது. இது வந்து குவாலிட்டி எப்படின்னு சொல்லி நம்ம ஒரு தடவை துவைச்சி பார்த்தா தான் தெரியும். இந்த ரெண்டு சாரியுமே நான் போன மாதம் ஊருக்கு போனப்போ அம்மா வந்து எடுத்து கொடுத்துருந்தாங்க. இது வந்து இன்னும் கட்டலை, நம்ம தான் கட்டணும். ஆனால் ரொம்ப மெதுவாக சாஃப்டாக சூப்பராக இருக்குது. ப்ளவுஸும் வந்து பார்த்திங்கன்னா நான் ஊரில் இருக்கும்போதே தச்சு வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். அங்கெல்லாம் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு வந்து ரேட் கொஞ்சம் கம்மி தான். நாங்கள் இருக்க ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ரேட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி. இது ரெண்டுமே குவாலிட்டி ஒரே மாதிரியாக இருக்கும். இந்த ரெண்டு சாரீ எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் இதோட காட்டன்லாம் எப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனால் இந்த காட்டன் தான் எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருக்கு. ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஆனால் இது கோயிலில் கொடுத்தனால டெய்லிலாம் கட்டுறதில்ல, எப்போயாவது ஒரு தடவை கட்டுறது. இது வந்து பார்த்திங்கன்னா மல்மல் காட்டன் அப்படின்னு சொல்லி மீஷோவில் வந்து ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தேன். இதுவும் கட்டுறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 520 ரூபா தான் வாங்கியிருந்தேன். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. ஆனால் இப்போ நான் மீஷோவில் செக் பண்ணி பார்க்கும்போதெல்லாம் ரேட் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. இந்த சாரீஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த காட்டன் ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீட்ரு வந்து 100 ரூபா, 90 ரூபா, 80 ரூபா அந்த ரேஞ்சில் வந்து கிடைக்கிது. நான் எவ்வளோ வாங்கினேன்னு ஞாபகம் இல்லை. நான் போன வருஷம் லீவுக்கு ஊருக்கு போகும்போது வாங்கியிருந்தேன். இன்னுமே நல்லா இருக்குது ப்ளவுஸு. இது வந்து இந்த வருஷம் லீவுக்கு போனப்போ வாங்கியிருந்தேன் க்ரே கலரில். இதுவும் நல்லா குவாலிட்டியாக சூப்பராக இருக்குது. இது வந்து மீட்ரு வந்து 100 ரூபா அப்படின்னு சொல்லி வாங்கியிருந்தேன். போன வருஷம் வந்து 2 ப்ளவுஸ் வாங்கியிருந்தேன். இதுவும் இந்த வருஷமும் 2 தான் வாங்கியிருந்தேன். இன்னொன்று எங்கேயோ உள்ளே வச்சுருக்கேன், எடுக்க மறந்துட்டேன். இது வந்து சும்மா அப்படியே எடுத்தேன்னா அதனால உங்களுக்கு அப்படியே வீடியோவில் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நானும் வெளியே கிளம்பிட்டேன். ஃபேன் சுவிட்சு, லைட் சுவிட்சு எல்லாத்தையும் ஆஃப் பண்ணியிருக்கேனான்னு செக் பண்ணிவிட்டு அப்படியே பையெல்லாம் எடுத்துகிட்டு வெளியே கிளம்பிட்டேன். நான் வந்து மார்க்கெட் போகிறேன். மார்க்கெட் போயிட்டு என்னென்ன வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி உங்கள் கூட வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். டாட்டா பாய். நானும் மார்க்கெட் போயிட்டு வரேன். போயிட்டு வந்துட்டு நான் என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நான் வந்து மார்க்கெட் போயிட்டு வந்துட்டேன். போயிட்டு வரும்போது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து பேக் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இது வந்து பெரிய பாப்பாவுக்கு தான். ஆல்ரெடி குட்டி பாப்பாவுக்கு வந்து வாங்கிட்டோம். மீஷோலேயே ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தேன். அவள் பிங்க் கலர் தான் வேணும்னு சொல்லியிருந்தா. பெரிய பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் பேக் வந்து பெருசாக வேணும், பார்த்து வாங்கணும் அப்படிங்கிறதுனால கடையில் தான் போய் பார்த்து வாங்கினோம். மார்க்கெட்டில் வந்து நான் போயிட்டு வாங்கின பொருட்கள்லாம் வாங்க என்னென்னு காமிக்கிறேன்.
இது வந்து தீப்பெட்டி ஒரு பண்டல் வந்து வாங்கியிருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா லைட்ரு வாங்கிட்டு வந்திருந்தேன். முந்த நேரத்தில் லைட்ருலாம் வந்து எரியவே இல்லை, ரொம்ப சிரமமாக போச்சு. ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா அதே லைட்ரு வந்து யூஸ் ஆகிட்டுருக்கு. அந்த லைட்ரு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து முல்லைப்பூ வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். முல்லைப்பூ 1/4 கிலோ 100 ரூபா தான். முல்லைப்பூ வந்து ரேட் கம்மியாக இருக்குது. ஆனால் டெய்லி கிடைக்கிறதில்ல முல்லைப்பூ. தக்காளி ரேட் தான் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஒரு கிலோவே 80 ரூபா தக்காளி. தக்காளி உருளைக்கிழங்கு ரெண்டும் வாங்கிட்டேன். இது வந்து பப்பாளி. பாப்பாவுக்கு பப்பாளின்னா ரொம்ப இஷ்டம். அதனால தான் நான் பப்பாளி அடிக்கடி வாங்கிட்டுருக்கேன். இப்போ வந்து பப்பாளி அந்த சீசன் டைம் தான், அதனால் அப்போ மட்டும் கொடுக்குறது. இது வந்து சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா கிலோ 100 ரூபா அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருந்தேன். இன்னும் இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயமும் வெள்ளை பூண்டும் இருக்குது. பெரிய வெங்காயம் இந்த சைஸ் வெங்காயம் 3 கிலோ 100 ரூபா அப்படின்னு சொல்லி வாங்கியிருந்தேன். அப்புறம் 1/4 கிலோ பூண்டு 50 ரூபா அப்படின்னு சொல்லி வாங்கியிருந்தேன். இதுதான் நான் அன்றைக்கி மார்க்கெட்டில் வாங்கின ஐட்டம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம mahisamayalvlog சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த மாதிரி வீடியோஸு தொடர்ந்து கண்டினியூ பண்ணலாமா அப்படின்னு சொல்லி எனக்கு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you. Bye.